வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வரலட்சுமி பூஜைக்கு டெக்கரேஷன் ஐடியாஸ் தான். அது இது வந்து கோல்டு காயின் சாக்லேட்டு. இது அம்மன் கையிலேருந்து விழுற மாதிரி அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அம்மன் கையிலேருந்து விழுற மாதிரியும் காயின் விழுற மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த இடுப்பில் வந்து குடம் வச்சு அந்த குடத்துலேருந்து அப்படியே காசெல்லாம் வந்து கீழே அப்படியே அந்த தட்டில் விழுற மாதிரியும் நம்ம அலங்காரம் பண்ணலாம். சாக்லேட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி பண்ண போகிறோம்னாக்க, இந்த மாதிரி ரிப்பன் கிடச்சிதுன்னா ரிப்பனில் வந்து நம்ம அதை ஒட்டிடலாம். அதை ரிப்பன் இந்த மாதிரி சாட்டின் ரிப்பன்லாம் கிடைக்கிறது இல்லையா, இதை வந்து நம்ம வந்து எடுத்து இந்த ரிப்பனில் கூட ஒட்டலாம். ஃபெவிகால் வச்சு ஒன்று ஒன்றா அப்படியே ஒட்டின்னு வந்துட்டோன்னா நம்ம எந்த லென்த்து வேணுமோ நம்மளுக்கு சாக்லேட்டுக்கு அளவுக்கு தகுந்தபடி நம்ம ஒட்டிட்டு அதை வந்து அம்மன் கிட்டேருந்து வர மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரிப்பன், நம்ம ரிப்பன் இது 1 மீட்டர் ரிப்பனு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ சைஸுக்கு தகுந்தபடி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வெண்ணெய்த்தாழி முன்னெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தது, எல்லார் வீட்லேயும் எல்லோரும் வாங்கி வச்சுருந்தோம். அந்த வெண்ணெய்த்தாழி இதை வச்சு அதுலேருந்து இப்படி ஃப்ளோ ஆகிற மாதிரி தான், கொட்டுற மாதிரி தான் நான் வந்து பண்ண போகிறேன் நான் இந்த காயின்லாம். இது வந்து இதோட வந்திருந்த ஒரு கோல்டன் கலரில் ரோப் மாதிரி இருக்குது. இதுலேயே வந்து நான் இந்த சாக்லேட்ஸை ஒட்டிட்டு வர போகிறேன் நான். ஆனால் இதிலெல்லாம் வந்து ஒவ்வொரு இதில் கேப்பில் வந்து ஃபெவிகால் போட்டுக்கிறேன். இங்கே இப்படி ஒட்டிக்கலாம், ஒன்று வச்சு ஒட்டிக்கலாம். அப்படி ரெடி பண்ணிட்டேன். ஒரு ஐடியாக்காக அந்த பானையிலேருந்து விழுற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து அம்மன் வரலட்சுமி அம்மன் அழகா அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த கையெல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் அந்த கையிலேருந்து விழுற மாதிரி போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அழகாக புடவையெல்லாம் கட்டி பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.